எப்படி இருக்கீங்கண்ணா?
ஆ நல்லா இருக்கேண்ணா.
அண்ணா இப்போது நம்மக்கிட்ட கல்கத்தா டிசைன் சூப்பரான டிசைன் வேணாண்ணா. கல்யாணத்துக்கு ஒரு சூப்பரான கல்கத்தா டிசைன் வச்சுருக்கீங்களாண்ணா?
இருக்குது எனக்கு காமிக்கிறேன் காமி
காமிங்கண்ணா காமிங்க.
என்ன இருக்குது.
ஓ, இதில் என்ன ரேஞ்ச் அண்ணா இது?
இது வந்து twelve thousand five hundred and fifty வரும்.
ஓஹோ, twelve thousand அப்படியா?
Five hundred fifty. ஆமாம்,
இது இதெல்லாம் எங்கே கல்கத்தாவா இது எல்லாமே?
கல்கத்தாவில் பண்ணது ஹேண்ட் ஒர்க், கையால் பண்ணது.
இது ஹே ஏன் ஹேண்ட் ஒர்க் சொல்கிறாங்க?
ஹேண்ட் ஒர்க் வந்து உங்களுக்கு லாங் லாஸ்டிங் வரும்.
ஓகே,
நல்லாயிருக்கும், டிசைன்ஸ் நல்லாயிருக்கும்.
லா எப்படி நம்ம இது எப்படி மிஷினுக்கு ஹேண்டுக்கு எப்படி என்ன டிஃப்ரென்ஸ் தெரியும்?
மிஷின் வந்து கொஞ்சம் ப்ளைனாக இருக்கும் இந்த மாதிரி.
ஓ, இது மிஷின் மேடானே.
ஆமாம் ஆமாம்
ஓகே, அண்ட் அது வந்து உங்களுக்கு ஹேண்ட்மேடாக போயிருதோ?
ஆமாம், இது ஹேண்ட்மேட்.
ஓ, வெரி சூப்பர் அண்ணா. அடுத்து வேறு என்ன? இது என்ன ரேஞ்ச் என்ன இது?
இது twelve thousand five hundred and fifty.
Twelve thousand five hundred ஃபிஃப்டியா?
ஆமாம்
இதில் வந்து இயரிங் அண்ட் ரிங் சேர்த்தானே?
ஆமாம், செட்டு ரெண்டுமே செட்டு.
என்ன வெயிட் என்ன இது?
இது வந்து forty one point five grams.
ஓ அப்படி. அடுத்தது என்ன வச்சுருக்கீங்க?
இது வந்து இந்த இருக்குது ஃபோர்ட்டி, இதுவும் ஃபார்ட்டி ஒன் கிராம்ஸ் தான்.
ஓ, இது ஃபார்ட்டி பெருசாக தெரியுதானே?
ஆமாம், பார்க்குறதுக்கு பெருசாக இருக்கும், லைட் வெயிட்டான.
எப்படி என்ன இது பெருசாக தெரியுது?
இது ஹாலோ ஒர்க் தான், இது நல்லாயிருக்கும்.
ஹாலோ ஒர்க்குனா? ஓஹோ ஹோ ஹோ, இந்த செயினில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கானே இந்த செயின். ஸோ இது ரெண்டுமே ஒரே வெயிட்டு, ஆனால் இது பார்க்க பெருசாக தெரியுது.
வெயிட் ஆமாம்
வாவ், இதுவும் கல்கத்தாவானது.
ஆமாம், இது கல்கத்தா தான்.
ஓ சூப்பர். அடுத்து என்னென்ன வச்சுக்கிறீங்க? இது எவ்வளோ ரேட்டுண்ணா?
இதுவும் twelve thousand five hundred
wow. அடுத்து என்னென்ன வச்சுருக்கீங்க?
இதாக இருக்குது. இதுவும் fifty seven gram.
Fifty seven.
Ah fifty seven, seventeen thousand four hundred dirhams.
அண்ணா இது இது இதுவும் கல்கத்தா தான்.
Calcutta.
உள்ள டீட்டெயிலிங்லாம் பயங்கரமாக இருக்குண்ணே, சூப்பராக இருக்குது இது. அண்ணா இப்போ நான் வந்து இது இதோட வெயிட் எவ்வளோண்ணா?
இதோட weight fifty seven gram.
Fifty seven grams அண்ணா.
ஆமாம்,
இது நான் வந்து only earring I mean necklace மட்டும் எடுக்கணும்னு நினச்சா அப்படியா?
நெக்லஸ் மட்டும் கேட்டால் கொடுத்துருவோம். ஆ
இல்லை அப்போ எனக்கு இயரிங் மட்டும் வேணும்னு சொன்னால்?
இயரிங்ஸ் கிட்ட கொடுக்க மாட்டோம், நெக்லஸ் மட்டும் கேட்டால் கொடுப்போம்.
ஆ, அப்போ நான் இயரிங் மட்டும் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, பட் நெக்லஸ் வந்தால் கொடுத்துருவீங்க அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நெக்லஸ் மட்டும் கொடுப்போம்.
ஓகேண்ணா. அடுத்து ஒரு கொஞ்சம் இதோட எல்லாத்தையும் டாப்பாக காமிங்கண்ணா. அடுத்து லாஸ்ட் நெக்லஸ் காமிங்க.
இந்த இருக்குது.
ஓ வாவ், இது ரொம்ப அழகா இருக்காண்ணே.
ஆமாம், சிக்ஸ்டி ஃபோர் கிராம் இது.
இது சிக்ஸ்டி ஃபோரு.
ஆமாம்,
வாவ், ஃபினிஷிங் சூப்பராக இருக்காண்ணே. இது கல்யாணத்துக்கு அந்த மாதிரி வெட்டிங் ஃபங்க்ஷனுக்குலாம் இது போட்டால் டாப்பாக இருக்காண்ணே.
நல்லா இருக்கும் அது.
இது கல்கத்தா.
ஆமாம், எல்லாம் வெட்டிங் கலெக்ஷன் தான் எல்லாமே.
ஏ அண்ணா இப்போது நான் ஒரு ஒரு கொஷின் அண்ணா. இப்போ இதே ஐட்டம் ஊரில் கிடைக்கும்லண்ணே? கரெக்டா?
கல்கத்தா கிடைக்கும். ஆமாம், கிடைக்கும்.
ஊர்லேயும் கல்கத்தா கிடைக்கும்லண்ணே.
ஆமாம் ஆமாம்,
அப்போ என்ன டிஃப்ரென்ஸ் இங்கே வாங்குறதுக்கும் ஊருக்கு வாங்குறதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அண்ணே?
இந்த டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
அப்படியா?
ஆமாம், அப்புறம் வந்து ப்ரைஸும் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும். மேக்கிங் சார்ஜ் வந்து கம்மியாக இருக்கும்.
அப்படியாண்ணே? மேக்கிங் சார்ஜ் கம்மியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கம்மியாக இருக்கும்.
ஏன்னா இங்கேயும் ஒரு டேக்ஸ் இருக்குது, அங்கேயும் டேக்ஸ் இருக்குது, ஒரே டேக்ஸா இல்லையாண்ணே?
ஆமாம், டேக்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து இப்போ டூரிஸ்ட்டாக இருந்தால் டேக்ஸ் ரீஃபண்ட் கிடச்சிரும் இங்கே.
ஓ, அப்படின்னா ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் வருது.
ஃபைவ் பர்சன்ட். ஆமாம் ஆமாம், அது ரிட்டர்ன் கிடச்சிரும் ரீஃபண்டு.
ஸோ ஃபைவ் பர்சன்ட் ரீஃபண்டு. அப்போ அங்கே அண்ணா எவ்வளோ டேக்ஸ் அண்ணா அங்கே ஊரில்?
ஊரில் வந்து உங்களுக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் டேக்ஸ் வரும்.
சிக்ஸ் பர்சன்ட் டேக்ஸ் வருது.
ஆமாம், டேக்ஸ் வரும்.
கோல்ட்லேயும் டேக்ஸ் சொல்கிறாங்க, அப்படியா?
ஆமாம், கோல்டில் கோல்டில் வந்து மேக்கிங் சார்ஜ் உங்களுக்கு மெயினாக கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், ஹையாக இருக்கும்.
ஓ அப்படியாண்ணே, சூப்பர் சூப்பர் அண்ணா. இப்போ அண்ணா, இப்போ இது எல்லாமே நீங்கள் சொன்னதெல்லாம் டுவெல் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட். இப்போ இதில் எது இன்ஸ்டால்மெண்ட்டு ஏதாச்சும் பேமெண்ட் ஸ்கீம் எதுவும் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், டேபி வச்சுருக்குறோம்.
ஆ இது ஓகே.
ஓகே,
இது என்ன அந்த டேபி சொல்லுங்கள்.
இது வந்து நாலு மாதம் நீங்கள் டிவைட் பண்ணி பே பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டு மட்டும் பே பண்ணால் போதும் ஃபஸ்ட்டு.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. அண்ணா வேறு இதோட வேறு சேவிங் ஸ்கீம் அப்படின்னு வச்சுருக்கீங்களா?
ஆமாம், மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் வச்சுருக்குறோம்.
ஓ இது என்ன அண்ணா இப்போ இது இதையும் சொல்லுங்கள்.
இது வந்து monthly two hundred dirhams pay பண்ணலாம்.
ஓகே.
சிக்ஸ் மந்த் பே பண்ணால் உங்களுக்கு எயிட்டி திரம்ஸ் போனஸாக கிடைக்கும்.
இப்போ இப்போ அண்ணா நம்மளோட இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே டுவெல் தௌசண்ட் திரம்ஸ். அப்போனா நான் வந்து ரெண்டாயிரம் தூரம் ஸ்கீமுக்கு வரலாம் அப்படியா?
ஆமாம், டூ தௌசண்ட் பண்ணலாம்.
அப்படின்னு சொன்னால் எனக்கு போனஸ் வேறு கொடுக்குறீங்களா?
போனஸ் கொடுக்குறோம்.
அப்போ ரொம்ப சீப்பாக அண்ணா இந்த இதில் வந்தால் எனக்கு ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குமே.
ஆமாம், ஓகே.
இது எல்லாமே நல்லா ஸ்கீமாக இருக்குதா?
ஆமாம்
இது வந்து ஆறு மாதத்துக்கு வச்சுருக்கீங்களாண்ணே?
ஆமாம், சிக்ஸ் மந்த் பிளான் வச்சுருக்கோம்.
ஓகே அண்ணா. வேறு எதுவும் ப்ரொமோஷன்ஸ் வச்சுருக்கீங்களாண்ணே இதை தாண்டி?
வேறு வந்து கிஃப்ட்டு கொடுக்குறோம்.
ஓகே, கிஃப்ட்ஸ் கொடுக்குறீங்களாண்ணா எ எல்லா பர்ச்சேஸுக்குமா எப்படி?
கிஃப்ட், ஆமாம், கிஃப்ட் கொடுக்குறோம். எல்லா பர்ச்சேஸும் கிஃப்ட் கொடுக்குறோம்.
சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. கண்டிப்பாக கடைக்கு வரேன். உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் ஷாகுல்.
எங்கே கடை எங்கே locate?
கடை Bur Dubai, Meena Bazaar.
Okay, thank you thank you.
Thank you.
The beautiful women wear Al Haseena Jewellery.